என்னடா இது? என்ன பிரிக்கிறா?
இது வந்து மாசி லங்காவிலேருந்து நம்ம நவாஸ் பாய் கொடுத்து விட்டாப்ல. ஃபாலோவர்ஸ் நண்பர் பீஃபும் மாசியும் கொடுத்தாப்ல. பீஃப் ஒரே நாளில் காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு மாசி இருக்கு. மாசியை வச்சு ஒரு சூப்பரான ரசத்தை போட்டுருப்போம். நவாஸ் பாய், சரியான மாசி. மறுபடியும் ஆள் வந்தா பீஃபும் மாசியும் கொடுத்துருங்க. இன்னைக்கு ரசத்தை வச்சு மாசியை வச்சு ஒரு இருக்கு. என்ன மச்சான், என்னத்தை தடவுறியா?
ஒரு நவீன மிஷின் வாங்கி வச்சோம்ல, தேடிட்டு இருக்கேன். ஆ, கிடச்சிட்டாப்பா.
இன்னைக்கு ஒரு குட்டி சமையல் தான் பண்ண போகிறோம். ரசம் வித் பொட்டேட்டோ ஃப்ரை. மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகாலாம் தனித்தனியாக போட்டு அடிச்சாச்சு. மொத்தமாக போட்டு அடித்தா பத்து ரியாலுக்கு வாங்கின மிஷினு பத்து நாளில் நக்கிட்டு போயிடும். லெமன் சைஸுக்கு ஃபீமேல் புளி அவளையும் ஊற போட்டு எண்ணெயை ஊற்றி கடுகு, கடுகு வெடித்த பிறகு வெந்தயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு ஒரு மிக்சிங்கு. வெட்டி வச்ச தக்காளி, இடித்து வச்ச பூண்டு, பச்சை மிளகாயும் கொட்டி நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள், மிளகு மசாலா தூளையும் போட்டு கரைச்சி வச்ச ஃபீமேல் புளியையும் ஊற்றி விட வேண்டியதான். ஒன்றுக்கு மூணு தடவை ரூகு போகிற அளவுக்கு புளி புளின்னு புளிஞ்சு தேவையான தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சாக்கா பக்காவான ரசம் ரெடி. நல்லா நுர பொங்கி வந்துருச்சு. சால்ட் டு டேஸ்ட்டு, பெருங்காய பொடியெல்லாம் ஆட் பண்ணி வெட்டி வச்ச மல்லிக்கீரையும் போட்டாக்கா ரசம் ரெடி ஆயிடுச்சு. Next preparing of potato fry. கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை நல்லா ஒரு வதக்கு. பொட்டேட்டோயும் தட்டி சால்ட்டு டு டேஸ்ட்டு ஓரளவுக்கு வந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் ம மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்சிங்கை கொடுத்தாக்கா சூப்பரான பொட்டேட்டோ ரெடி. அதில் கொஞ்சம் மல்லிக்கீரை, காயப்பொடியெல்லாம் போட்டு வச்சாச்சு. வீட்டிலேருந்து சாப்பாடு வந்திருக்கு. நம்ம காய்ச்சி வச்ச அழகான ரசம், பொட்டேட்டோ ஃப்ரை. பட்டுக்கோட்டை சாய்கார்த்தி பொட்டேட்டோ மாதிரி இருக்குல்ல, இல்லைனாலும் பரவாயில்ல. லங்காவிலேருந்து வந்த மாசி. ஊருக்கு போகிறப்ப நான் மாசியும் பீஃபையும் வாங்கிட்டு போயிடணும். வீட்டிலேருந்து வந்த வெண்டைக்காய் கறி, அரபி வீட்டு ஃபுட்டு, சிக்கன் ஃப்ரை சும்மா வச்சு இருக்கு இருக்குன்னு இருக்க வேண்டியதான். நல்லா மேலே மலை சாரல் மாதிரி மாசியை தூவி வச்சு சாப்பிட்டாச்சு. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.